அனைவருக்கும் வணக்கம். கணேசின் குரல் செய்திகளுடன் இணைந்திருக்கின்றீர்கள். இன்று மே மாதம் 6ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு உள்ளூராட்சி தேர்தல்கள் முடிவுகள் தற்போது வெளியாகி கொண்டிருக்கின்றன. இந்த சூழலில் சில உள்ளூராட்சி சபைகளின் தேர்தல் முடிவுகள் வெளியாகி மக்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. மக்களுடைய எதிர்பார்ப்பு தமிழ் மக்களுடைய தமிழ் சார்ந்த கட்சிகள் வெல்லப்பட வேண்டும், தமிழர் பிரதேசங்களில் சிங்கள கட்சிகள் வெல்வதற்கு இடமளிக்கக்கூடாது என்று சொல்லி தமிழ் மக்கள் ஏகோபித்த ஒரே நிலைப்பாட்டில் இருந்து பல வெற்றிகளை பெற்றிருக்கின்றார்கள். அந்த வகையில் தமிழர் பிரதேசமாகிய சாவகச்சேரி, தென்மராட்சி சாவகச்சேரி நுணாவில் மேற்கு பகுதியில் தமிழர் சார்ந்த ஒரு கட்சி வெற்றி பெற்றிருக்கின்றது. அதாவது வேறு மொழியோ வேறு மதங்களோ வேறு இனம் சாராத தமிழினம் சார்ந்த ஒரு கட்சி வெற்றி பெற்றிருக்கின்றது. இது தமிழ் மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியான சம்பவமாக காணப்படுகின்றது, ஒரு மைல்கல்லாக காணப்படுகின்றது. சாவகச்சேரி நுணாவில் மேற்கின்ற பிரதேசம் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுடைய கோட்டையாக காணப்பட்டது. அர்ச்சுனா ராமநாதனுடைய தேர்தல் வேட்பு மனுக்கள் பல இடங்களில் நிராகரிக்கப்பட்டிருந்தமை நீங்கள் அறிந்த விடயங்கள். இதே போல தமிழ் கட்சிகளினுடைய பல வேட்பு மனுக்கள் திட்டமிட்டு நிராகரிக்கப்பட்டிருந்தமை பல சர்ச்சைகளை அண்மைய காலங்களில் ஏற்படுத்தியிருந்தது அனைவரும் அறிந்த விடயங்கள். இதன் பின்னணியில் அர்ச்சுனா ராமநாதனுடைய கட்சியினுடைய வேட்புமனுவும் இந்த பகுதியில் நிராகரிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுடைய தேர்தல் விண்ணப்பங்கள் பல இடங்களில் நிராகரிக்கப்பட்டதன் காரணமாக, அதாவது நொமினேஷன் செய்கின்ற காலப்பகுதியில் அந்த விண்ணப்பங்கள் பல இடங்களில் நிராகரிக்கப்பட்டதன் காரணமாக சாவகச்சேரி நுணாவில் மேற்கு பகுதியில் அர்ச்சுனாவுடைய ஒரு வெற்றிடம் காணப்பட்டது. அந்த வெற்றிடத்தை பல கட்சிகள் தம்மகத்தை இருக்கின்றார்கள். அந்த அர்ச்சுனா இல்லாத பெற்றது சங்கு கட்சி என்று சொல்லி ஊடகங்கள் தகவல் வெளியாகின்றது. எனவே அர்ச்சுனா இல்லாத இடத்துல சங்கு கட்சி அந்த இடத்தை வெற்றி சூடியிருக்கிறது. சார்ந்த தமிழர் மக்களுடைய பிரதேசத்தில் தமிழ் சார்ந்த ஒரு கட்சி மகிழ்ச்சியான ஒரு சம்பவமாக காணப்படுகின்றது. அந்த வகையில் சங்கு கட்சி வேட்பாளர் அந்த வேட்பாளர் வெற்றி பெற்றிருக்கின்றார். இதன் விரிவான காணொலியை நீங்கள் பார்ப்பதற்கு முன்னர் எமது காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால், சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தொடர்ந்து பார்ப்பவராக இருந்தால் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், காமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான அந்த நோட்டிஃபிகேஷனை பெற்றுக்கொள்ளுங்கள். தற்போது ஆளும் கட்சியான NPP கட்சி வடக்கு கிழக்கில் என்ன பாடுபட்டாவது மக்களினுடைய அந்த வாக்குகளை பெற்று வடக்கு கிழக்கில் தமிழ் மக்களினுடைய ஏகோபித்த விருப்புகளை பெற்று ஒரு மிகப்பெரிய ஆட்சியை அமைப்பதற்காக, உள்ளூராட்சி சபைகளை அமைப்பதற்காக மிக பெரும் பிரயத்தனங்களில் ஈடுபட்டு தற்போது அது தோல்வியில் முடிந்ததாக காணப்படுகின்றது. தமிழ் மக்கள் அனைவரும் ஒன்று திரண்டு தமிழர் சார்ந்த கட்சிகளுக்குத்தான் வாக்களிப்பது என்ற அந்த நிலையிலிருந்து சிறிது கூட மாறாமல் தமிழ் மக்கள் தங்களுடைய ஒற்றுமையை இந்த தேர்தலில் ஓரளவுக்கு நிரூபித்திருக்கின்றார்கள். எனவே இந்த மாற்றம் தமிழ் மக்களுக்கு ஒரு விடியலை தேடுகின்ற ஒரு மாற்றமாக காணப்படுகின்றது. அந்த அடிப்படையில் 2025 மே மாதம் 6ஆம் தேதி இன்று காலை 8 மணியிலிருந்து மாலை 4 மணி வரை தேர்தல் வாக்குகள், வாக்குப்பதிவுகள் வாக்குச்சாவடிகளில் பதிவீடு செய்யப்பட்டிருந்தது. 4 மணியுடன் நிறைவு பெற்றது. அதன் பின்னர் பல இடங்களில் 6 மணிக்கு பின்னர் தேர்தல் முடிவுகள் எண்ணப்பட்டு கொண்டிருக்கின்றது. சில இடங்களில் இன்னும் முடிவுகள் வெளியாகவில்லை, சில இடங்களில் முடிவுகள் வெளியாகி கொண்டிருக்கின்றன. இந்த வகையில் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுடைய கோட்டை என்று சொல்கின்ற சாவகச்சேரி நுணாவில் மேற்கு பகுதியில் தேர்தல் முடிவுகள், அதாவது உள்ளூராட்சி தேர்தல் முடிவுகள் தற்போது வெளியாகி கொண்டிருக்கின்றது, வெளியாகிய வண்ணம் இருக்கின்றது. அந்த தேர்தல் முடிவுகளின்படி நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனான்ற கோட்டை என்று வர்ணிக்கப்படுகின்ற சாவகச்சேரி நுணாவில் மேற்கில் தேர்தல் தொகுதியில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி, அதாவது சங்கு சின்ன வேட்பாளர் அந்த தேர்தலில் வெற்றி பெற்றிருக்கிறதாக செய்திகள் வெளியாகி கொண்டது. இவர் இடத்தை கொண்டிருப்பதாக பிடித்து விட்டதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இரண்டாவது ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி, அதாவது EPDP வீணை சின்னத்தில் போட்டியிட்டவர் இரண்டாம் இடத்தை பெற்றிருப்பதாக செய்திகள் கூறுகின்றது. சங்க சின்னத்தில், அதாவது ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியில் வெற்றி பெற்றவர் 370 வாக்குகளை பெற்று முதலிடத்தை பிடித்து வெற்றி பெற்றிருப்பதாக அங்கிருந்து கிடைக்கின்ற செய்திகள் தெரிவிக்கின்றன. இதேவேளை இரண்டாம் இடத்தில் ஈழமக்கள் ஜனநாயக கட்சியின் வீணை சின்னத்தில் போட்டியிட்டவர் 169 வாக்குகளை பெற்று இரண்டாம் இடத்தில் இருப்பதாக செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கின்றன. இதுபோன்ற தேர்தல் செய்திகளை உடனுக்குடன் அறிவதற்கு எமது காணொலியுடன் இணைந்து கொள்ளுங்கள். தொடர்ந்தும் மேலதிக தகவல்கள் உங்களுக்கு அடிக்கடி எங்களால் வழங்கப்படும்.